அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். நூருல் குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவு ஒரு முக்கியமான பதிவாக இருக்கப் போகின்றது. அதாவது இன்று ரஜப் மாதத்தின் 27ஆம் திகதியாகும். இந்த நாள் இஸ்லாமிய நாட்காட்டியின்படி ஒரு முக்கியமான நாளாகும். அது என்ன நாள் என்றால், இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாளாக காணப்படுகின்றது. ரஜப் 27 அன்று தான் விண்ணுலக யாத்திரை பயணமான இஸ்ரா மற்றும் மிஹ்ராஜ் பயணங்கள் நடைபெற்ற இரவாகும். இது ஒரு புனிதமான இரவு என்பதால் இறைவனின் அருளை பெறுவதற்காக நேரத்தை செலவிடுவது சிறந்த ஒரு விடயமாகும். இன்றைய நாளில் அதிகம் அதிகம் அமல்களை செய்து கொள்வோம். இன்றைய நாளில் செய்யப்பட வேண்டிய ஒரு பரக்கத்தான அமல்தான் தஹஜ்ஜத் தொழுகை. தஹஜ்ஜத் தொழுகை எல்லா நாளும் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான அமல். அதை இன்றைய தினமும் நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதுவிட்டு நீங்கள் உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் முறையிடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அதை நிறைவேற்றி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். துஆக்கள் அதிகம் அதிகம் செய்வதற்கு இந்த இரவு சிறப்பானதாக கருதப்படுகின்றது. இதில் உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் முறையிடுங்கள். இந்த நாளில் அதிகமாக ஓத வேண்டிய திக்ருகளாக சுபுஹான் அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் சுபுஹான் அல்லாஹ் என்று கூறும்போது அது அவனுக்கு எளிதில் பாவங்களை மன்னிப்பதாக அமையும். மேலும் அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்ஹம்துலில்லாஹ் கூறுவதன் மூலம் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இறைவன் பக்கம் மீளுகின்றோம். இவ்வாறாக அல்லாஹு அக்பர், லாஹிலாஹ இல்லல்லாஹ் போன்றவற்றையும் கூறலாம். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் இந்த நாட்களில் சலவாத்துக்களை கூறிக்கொள்வோம். ரஜப் 27 அன்று இந்த திக்ருகளை அதிகமாக ஓதியும் மற்றும் அமல்களை அதிகமாக செய்தும் அல்லாஹ்வின் அருளை பெற்றுக்கொள்வோமாக இன்ஷா அல்லாஹ். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்களுடைய ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.